வணக்கம், நான் ஞானதர்ஷினி, ஃபர்ஸ்ட் சிஎஸ். இன்றைய செய்தி: ஐந்து மணி நேரத்திற்கு மேல் வெயிலில் இருந்தால் சிறுநீரக நோய் பாதிப்பு. தமிழகத்தின் கிராம பகுதிகளில் விவசாயமும் கால்நடை வளர்ப்பும் முக்கிய தொழிலாக இருந்து வருகிறது. அதிக வெயில், மிக குறைந்த தண்ணீர் மற்றும் ரசாயன உரங்கள் பயன்பாடு காரணமாக பண்ணை தொழிலாளர்களின் சிறுநீரகங்கள் பாதிக்கும் அபாயம் நிலவி வருகிறது. குறிப்பாக சர்க்கரை நோய், உயர் ரத்த அழுத்தம் மற்றும் குடும்பத்தின் வரலாறு என எந்த ஒரு ஆபத்து காரணிகளும் இல்லாதவர்களுக்கும் கூட கிராமப்புறங்களில் நாள்பட்ட சிறுநீரக நோய் பாதிப்பு அதிகரித்து வருவதை மருத்துவர்கள் கண்டறிந்துள்ளனர். ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக வெயிலில் இருப்பது சிறுநீரக நோய் பாதிப்பு அபாயத்தை அதிகரிக்கிறது. காலநிலை மாற்றம் காரணமாக சமீப காலமாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. பெரும்பாலான மக்கள் வெயிலில் வேலை செய்வதை நிறுத்துவதில்லை. ஏற்கனவே நீரிழப்பால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் சிறுநீரகங்களில் நச்சுக்கள் உருவாகி தொற்று நோய்களை ஏற்படுத்தும் சூழல் உள்ளது. காலப்போக்கில் இது உறுப்பு சேதார சேதாரத்திற்கும் வழிவகுக்கும் அபாயம் நிலை காணப்படுகிறது. இது குறித்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: கிராமப்புறங்களில் உள்ள மக்கள் நிலத்தடி நீரையே முக்கிய குடிநீர் ஆதாரமாக பயன்படுத்தி வருகின்றனர். இதில் மெக்னீசியம் மற்றும் கால்சியம் அதிக அளவில் கொண்டுள்ளது. வயல்களில் உள்ள பயிர்களுக்கு போடப்படும் ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் அருகில் உள்ள கிணறுகளையும் பாதிப்படைய செய்கின்றன. தண்ணீரில் உள்ள கனிமங்கள், மக்கள் விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் சிறுநீரக செயல்பாட்டை பாதிக்கின்றன என்பதை ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நகர்ப்புறங்களில் மூன்றில் ஒரு பங்கு நோயாளிகளும் கிராமப்புறங்களில் பாதி அளவு நோயாளிகளுக்கும் நாள்பட்ட சிறுநீரக நோய்களுக்கான காரணம் தெரியவில்லை என சுகாதாரத்துறையில் உள்ள தரவுகள் கூறுகின்றன. இந்த காரணம் அறியப்படாத நிலையை நாள்பட்ட சிறுநீரக நோய் என அழைக்கிறோம்.